ஆண்டவர் இரட்சகருமாக இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இதனால் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்துப்போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு இரண்டு விறகு பொறுக்கிறேன் என்றாள். எலியாவின் நாட்கள். ஆகாப் ராஜா ஆண்டு கொண்டிருக்கிறார். தேசத்திலே பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. கேரித்த ஆற்றங்கரையிலே ஒளிந்திருந்து நம்முடைய ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி எலியா அங்கு போய் ஒளிந்திருக்கிறார். ஆற்று தண்ணீர் வருது, காகங்கள் சாப்பாடை கொண்டு வருகிறது, சாப்பிடுகிறார், ஆற்று தண்ணீர் கொடுக்கிறார், குடித்து விட்டு அங்கே இருக்கிறார். திடீரென்று பார்க்கும்போது காகங்கள் வருவது நின்று விட்டது, ஆற்றின் தண்ணீர் வற்றி விட்டது. ஆண்டவர் மீண்டும் எலியாவை கூப்பிட்டு, நீ சாரிபாத் ஊருக்கு போ, வேறு விதவையை கொண்டு நான் போஷிப்பேன் சொல்லுகிறார். எலியா அப்படியே கீழ்ப்படிந்து போகிறார். போகிற வழியில அந்த ஊருக்கு என்ட்ரன்ஸ் போகும்போது ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறார். அப்பொழுது கூப்பிட்டு என்ன கொஞ்சம் தண்ணி கொண்டு வான்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா தண்ணி எடுக்க போறாங்க வீட்டுக்கு. அப்போ திருப்பியும் கையில ஒரு அடையும் எனக்கு சாப்பிட கொண்டு வாமாங்கும் போது அந்த அம்மா அந்த வார்த்தையை சொல்றாங்க. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, கொஞ்சம் மாவு இருக்குது, என்ன இருக்குது, எனக்கு ஒரு மகன் இருக்கிறான், பஞ்சம் எங்க வாழ்க்கைய சிதைச்சிருச்சுது, நான் ஒரு கலசத்துல கொஞ்சம் எண்ணெயும் மாவு இருக்கிறத வச்சு அடைய சாப்பிட்டுட்டு சாக போறோம், அடுத்து வாழ்வதற்கு வாழ்வாதாரம் இல்லை, ஆகாரம் இல்லை, அதற்காக நான் விறகு பொறுக்குகிறேன், முடித்த உடனே நாங்கள் இரண்டு பேரும் எங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளப் போகிறோம். வாழ்க்கை முடிக்கிற நிலைமையில வந்திருக்கும் போது எலியாவும் சந்திக்கிறார். யோசித்து பாருங்க, எலியாவுக்கு ஆகாரத்திற்கு வழி இல்லை, விதவையின் மூலமாய் போஷிப்பேன் சொல்ல அந்த விதவைக்கும் ஆகாரத்திற்கு வழி இல்லை. சாகிறதுக்கு போகிற அந்த விதவையை அந்த இடத்துல தீர்க்கதரிசனம் மூலமா ஆண்டவர் சந்திக்கிறார். சரி, உன் நிலைமை புரிகிறது, நீ போய் ஃபர்ஸ்ட் இருக்கிற மாவிலையும் எண்ணெயும் வச்சு ஒரு அடை எனக்கு கொண்டு வான்னு சொல்லும்போது கீழ்ப்படிந்து செய்யும் போது பஞ்சம் தீரும் வரை அந்த பானையில மாவு குறையில, கலையத்துல எண்ணெய் குறையில வந்துட்டே இருக்குது. எலியா மட்டுமில்ல, அந்த குடும்பம் சார்ந்தவங்க எல்லாம் சாப்பிடுறாங்க. எவ்வளவு அழகா ஆண்டவர் நடத்துகிறார். சாக போகிறவர்களை கூட தடுத்து நிறுத்தி வாழ வைக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரம் சோர்ந்து போய்விடும். அடுத்து எனக்கு என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லையே, எல்லாம் இழந்து போய் நிற்கிறேன், அல்லது ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைமை எங்க பாக்குறோம். வேலையில நிச்சயம் இல்ல, போகிற இடத்துல எல்லாம் எங்க பார்த்தாலும் பிசினஸ் எடுத்தாலும் டல்லு, முந்தைய மாதிரி இல்ல, எல்லாம் வியாபாரம்லாம் ஒண்ணு இல்லாம இருக்கிறோம். நாளைக்கு என்ன தொழில் செய்யணும்னு தெரியல, பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஃபீஸ் கட்டணும், வாடகை, நிறைய காரியம் இருக்கலாம், திருமணம் பண்ணி வைக்கலாம். சோர்ந்து போயிட்டீங்களா? ஒன்றுமே இல்லைனாலும் இயேசு இருந்தால் போதும், சூழ்நிலை அவர் மாற்றுவார், நடத்துவார். எலியாவுடைய நிலைமை அங்க ஒன்றுமே இல்லை. அந்த சாரி பார்த்ததை சாகிறதுக்கு தான் ஆயத்தமாயிட்டு இருந்தாங்க. இல்ல, நீ சாகாண்டா, வாழ வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். ஒரு வாலிபன் டிபி நோயினால கஷ்டப்பட்டு சாகிற நிலைமைக்கு வந்துட்டான். வீட்டுல இருந்து துரத்திட்டாங்க, ஏன்னா அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டதினாலே. அவன் மலையில போய் சாகிறதுக்கு போறான். அவனுக்கு ஒரு சின்ன விருப்பம் என்னன்னா, நான் சாகிறதுக்கு முன்னாடி என்ன நல்ல விதத்துல ஆண்டவருக்குள்ள இயேசுக்குள்ள நடத்தின அந்த பாஸ்டரை பார்த்து ஒரு thanks சொல்லிடலாம்னு சொல்லி போறான். பாஸ்டர் சொல்லி, பாஸ்டர் நீங்க எனக்கு இயேசுவை அறிமுகப்படுத்தினீங்க, அந்த Jesus வை நான் ஏத்துக்கிட்டேன், இறந்த பிறகு கூட எனக்கு பரலோகத்துல ஒரு வாழ்க்கை இருக்குது. ஸோ அது உங்ககிட்ட ஒரு வார்த்தை thanks சொல்லிட்டு போலான்னு போது இந்த பாஸ்டருக்கு மனசு கேட்கல, நீ ஏன் சாகணும்பா, என் வியாதி இனி பிழைக்க முடியாது, அது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டேன், இது எலும்பெல்லாம் உருக்கிருச்சுது, இனி என்ன பண்ண முடியும், எனக்கு எந்த விதத்திலும் வழி கிடையாது. இல்லப்பா நீ என் வீட்டுல இருப்பா. இல்ல பாஸ்டர் நான் இருந்தா உங்களுக்கு சின்ன பிள்ளை எல்லாம் இருக்குது, இது தொற்று வியாதி, அவங்களையும் பாதிச்சிருமே இல்லைன்னு சொல்லி அவர் அவனை உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து பராமரித்து அவனுக்கு ஜெபம் பண்ணி காரியங்கள் நடத்த ஆரம்பிச்சான். ஆனால் இவனுக்கு கேட்கல, என்னால பாஸ்டர் ஃபேமிலி பாதிக்கப்படக்கூடாது சொல்லி பக்கத்துல ஒரு அறையாவது எடுத்து கொடுங்க சொல்லி அங்க இருந்து ஆண்டவரை பிடிச்சிட்டான். நடந்ததுன்னு தெரியுமா? சாகக்கூடிய நிலைமையில இருந்தவனை ஆண்டவர் வாழும்படியா வச்சுட்டாரு. ஒரு நாள் இயேசு அவனை சந்திக்கிறார், வியாதி மாறுகிறது, சுகம் கிடைக்கிறது, பயன்படுத்த ஆரம்பிக்கிறார், வல்லமையாய் பயன்படுத்துகிறார். சாதாரணமாக அல்ல, செத்து கொண்டிருக்கிற நிலைமையில இருந்த அந்த வாலிபனை சுகமாக்கி உலகத்திலே அதிகமான விசுவாசிகளை கொண்ட திருச்சபையை ஏற்படுத்த பாத்திரமாய் பயன்படுத்தி ஆண்டவர் மகிமைப்பட்டார். அதான் தென்கொரியாவை சேர்ந்த பால் யாங்கிசோ என்கிற போதகர். யோசித்து பாருங்களேன், சாக போறவங்களை கூட தடுத்து நிறுத்தி, சாகுற நிலைமையில இருக்கிறது கூட தடுத்து நிறுத்தி வாழும்படியாய் காரியங்களை செய்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். அவரோட சோர்ந்து போயிட்டீங்களா? ஒண்ணுமே இல்லையா? செத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றீங்களா? இந்த பலவீனம் வந்துருச்சு, இந்த பாடுகள் வருது, இந்த நெருக்கங்கள், எனக்கு என்ன பன்னெண்டு திரண்டு குழப்பத்துல இருக்கிறீங்களா? சோர்ந்து போகாண்டாம். ஜீவனை நமக்காக கொடுத்த ஜீவனுள்ள இயேசு நமக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நிச்சயமற்ற எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் என்ன செய்வதென்று குழப்பமான சூழ்நிலையும் நிறைந்திருக்கிற இந்த நாட்கள் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்ப்பா. எங்கு திரும்பினாலும் வேதனைகள், எங்கு திரும்பினாலும் பாடுகள், எங்கு திரும்பினாலும் ஆபத்துகள், போராட்டங்கள், நெருக்கங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகள் ஒருவர் இந்த செய்தியை கேட்க நேரிடலாம். ஆண்டவர் அவர்களை நினைத்தருளுவீராக. நம்பிக்கை இழந்து போய் இனி அவ்வளவுதான் முடிஞ்சிட்டா? இல்ல, இன்னொரு ஆரம்பம் இருக்கிறது, இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, இன்னொரு நன்மை இருக்குது. நான் உன்னை எப்படி கைவிடுவேன்னு சொல்லி இந்த பிள்ளைகள் வலதுகையை பிடிச்சு தைரியம் கொடுத்து தூக்கி நிறுத்துவீராக. வியாதியின் கூர்கள் முறிக்கப்படட்டும், மரணத்தின் கட்டுகள் உடைக்கப்படட்டும், தரித்திரங்கள் விலகட்டும். அப்பா, ஒரு வழியை உண்டாக்குவீராக. அற்புதங்கள் நடக்கட்டும். நீர் எலியாவின் தேவன், எங்களுடைய தேவன், நீர் வல்லமையுள்ள தேவன். நீரும் எங்கள் வல்லமையான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கிறீர். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிற துதி கனமையுமே ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய ஆண்டவர் ஜீவனுள்ளவர், ஜீவனுக்கே அதிபதி. எல்லாவற்றையும் செய்ய மாட்டாரா? தன்னுடைய ஜீவனை கொடுத்தவர் நமக்காக பூமியில் உள்ள காரியங்களிலே உதவி செய்வார், துணை நிற்பார், அற்புதங்களை பெற்றுக் கொள்ளும்படியாய் அருள் செய்வார். சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.